Okay, good morning students, welcome to Muppadai பயிற்சி மையம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் சீரியஸ் பார்த்துட்டு வரோம். போன தமிழ் சீரியஸ் வீடியோவில் என்ன பார்த்துருக்கோம் பார்த்தீங்கன்னா எயித்தில் செய்யுளில் பாதி முடிஞ்சிருக்கும். அடுத்து அப்படியே செய்யுளில் கண்டினியூ பண்ணுறோம். இப்போ ஃபஸ்ட்டு கொஷின் போயிடலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், நம்மளுக்கு வந்து தமிழ்நாடு அரசின் கலை மாமணி விருது வென்றவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்போ தமிழ்நாடு அரசின் கலை மாமணி விருது இப்போ கடைசியாக எந்த கொஷினில், இப்போ இதுக்கு முன்னாடி வீடியோவில் தமிழ் வீடியோவில் பார்க்கும்போது ஆலங்குடி சோமுல முடிச்சிருக்கோம். அப்போ அதே ஆலங்குடி சோமு தான் ஆன்சர். அப்போது தமிழ்நாடு அரசின் கலை மாமணி விருது வென்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆன்சர் ஆலங்குடி சோமு. ஓகேங்களா? இவரு எந்த பாட்டு பாடிப்பார்? கடைசியாக லாஸ்ட் வீடியோவில் லாஸ்ட் கொஸ்டின் இதான் சொன்னால் கமெண்ட் பண்ணுங்க. ஆலங்குடி சோமு எந்த பாடல் பாடியிருப்பார்? ஓகேங்களா? நெக்ஸ்ட் மருதகாசி, இதுக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்ல சொல்லியிருப்பேன் திரைக்கவி திலகம். மு மேத்தான்றவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆகாயத்துக்கு அடுத்த வீடு அப்படின்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வென்றவர். இதை வந்து ரிப்பீட்டடாக நம்மளுக்கு வந்து கேட்டுனே இருப்பாங்க. அப்போ இது ரொம்ப முக்கியம். ஆகாயத்துக்கு அடுத்த வீடு யாருன்னு பார்த்தீங்கன்னா மு மேத்தா, சாகித்ய அகாடமி விருது வாங்கினார். நமக்கு வந்து திருவி கல்யாண சுந்தரனார், திருவி கல்யாண சுந்தரனார் ஆல்ரெடி பார்த்துருக்கோம். திருவாரூர் ஓகேங்களா, திருவாரூர் விருதாச்சல மகனார் கல்யாண சுந்தரனார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் நேம் அது. அப்போ திருவி கல்யாண சுந்தரனார் இவரோட சிறப்பு பெயர்னா ஆல்ரெடி பார்த்துருக்கோம், திருவிகா. அப்போ இவரோட சிறப்பு பெயர் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழக அரசின் கலை மாமணி விருது வென்றவர். ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சரு ஆலங்குடி சோமு. ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆலங்குடி சோமு. நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின், திருக்கேதார பாடலை அருளியவர் யார்? திருக்கேதார பாடல் பாடந்து வந்து ஆப்ஷன் ஏ சுந்தரர். இப்போ இதில் பாருங்க, மீதி என்னென்ன இருக்குன்னு பாருங்க. நம்மளுக்கு வந்து மொத்தம் 12 திருமுறைகள் இருக்கும். 12 திருமுறைகள். இதை தொகுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தம்பியாண்டார் நம்பி. 12 திருமுறைகள் தொகுத்தது நம்பியாண்டார் நம்பி. அதில் முதல் 7 திருமுறை என்னன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா தேவாரம் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் 7 திருமுறையை தேவாரம் சொல்லுவாங்க. அதில் முதல் 3 திருமுறைகள் பாடுறது திருஞான சம்பந்தர், 1 2 3. அப்புறம் 4 5 6, 4 5 6. அடுத்த ரெண்டாவது 3 திருமுறைகள் பாடுறது திருநாவுக்கரசர். ஏழாம் திருமுறை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சுந்தரர் வருவார். சுந்தரர் என்ன பாட்டு எழுதியிருக்காரு? திருக்கேதார பாடலை பாடியவர். ஓகேங்களா? அருணகிரிநாதர், அருணகிரிநாதர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்புகழ் பாடியவர் அருணகிரிநாதர். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசரோட சிறப்பு பெயர் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா அப்பர். முக்கியமான சிறப்பு பெயர், அவருக்கு நிறைய பேர் இருக்கு. அதுல முக்கியமான பேர் வந்து அப்பர், திருநாவுக்கரசர். ஓகேங்களா? இதை வந்து நம்ம ஹிஸ்டரியில நீங்க படிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. திருஞான சம்பந்தர் வந்து சமண மதத்திலிருந்து சைவ மதத்துக்கு எந்த மன்னரை மாற்றினாரு? திருநாவுக்கரசர் சமண மதத்திலிருந்து சைவ மதத்துக்கு எந்த மன்னரை மாற்றினார்? ரெண்டுத்துக்கும் கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டுமே முக்கியமான கொஸ்டின் ஹிஸ்டரியில வரும்.
நெக்ஸ்ட் தேவாரத்தின் 7ஆம் திருமுறையை அருளியவர். இப்போதான் சொன்னோம் தேவாரம் மொத்தம் எத்தனை திருமுறைன்னு பார்த்தீங்கன்னா 7 திருமுறைகள். 12 திருமுறையில 7 திருமுறைகள் தான் தேவாரம். அதுல 7ஆம் திருமுறை எழுதுந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சுந்தரர். 7ஆம் திருமுறை வந்து சுந்தரர். நெக்ஸ்ட் பெரிய புராணம் யார் எழுந்து? சேக்கியார் எழுதினாரு. அது எத்தனாவது திருமுறைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 12 திருமுறையில 12ஆம் திருமுறை, 12ஆம் திருமுறை தான் சேக்கியார் எழுதின பெரிய புராணம். ஓகேங்களா? திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் வந்து என்னது பார்த்தீங்கன்னா 4, 5, 6, 6 இந்த 3 திருமுறைகள் எழுதியிருப்பாரு. இவருக்கு பெயர் என்ன சொன்ன சிறப்பு பெயர் அப்பர், முக்கியமான பெயர் அப்பர். திருவாசகம் யார் எழுதியிருப்பார் பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர். நம்மளுக்கு வந்து மாணிக்க வாசகர் தான் வந்து திருவாசகம் எழுதியிருப்பாரு. இது எத்தனாவது திருமுறை? எத்தனாவது திருமுறை பார்த்தீங்கன்னா 8ஆம் திருமுறை. 8ஆம் திருமுறை நம்மளுக்கு வந்து 12 திருமுறைகள் இருக்கு. அதை 12 திருமுறைகள் தொகுத்தது நம்பியாண்டார் நம்பி. அதுல முதல் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை 3 எழுது வந்து திருஞான சம்பந்தர். 4, 5, 6 எழுது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர். 7ஆம் திருமுறை எழுது வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரர். நம்மளுக்கு வந்து 8ஆம் திருமுறை திருவாசகம் மாணிக்க வாசகர். நெக்ஸ்ட் 12ஆம் திருமுறை பெரிய புராணம் சேக்கியார். இதுல நடுவில் விட்டு வந்து 10ஆம் திருமுறை. 10ஆம் திருமுறை யார் எழுதியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா திருமூலர். அது வந்து பார்த்தீங்கன்னா திருமந்திரம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின், நம்பியாரூரார் தம்பிரான் தோழர் என்ற சிறப்பு பெயர்கள் கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சுந்தரர். நம்பியாரூரார் தம்பிரான் தோழர் என்ற சிறப்பு பெயர் கொண்டவர் சுந்தரர். வெறும் சம்பந்தர் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா என்ன பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து திருஞான சம்பந்தர் வருவார். திருநாவுக்கரசர் அப்பர்னு சொல்லுவாங்க. அப்போ நாதமுனி யாரு? நாதமுனி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 12 ஆழ்வார்கள் இருப்பாங்க. அந்த 12 ஆழ்வார்கள் இருப்பாங்க. இந்த 12 ஆழ்வார்கள் தொகுத்தது, 12 ஆழ்வார்கள் எதுன்னா பார்த்தீங்கன்னா 4000 திவ்ய பிரபந்தம். 4000 திவ்ய பிரபந்தம். இந்த 4000 திவ்ய பிரபந்தம் அதை தொகுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாதமுனி. அப்போ 12 திருமுறைகள் யாரு பார்த்தீங்கன்னா சிவனை கும்பிட்றவங்க பாடுந்து அதை தொகுத்தது யாரு பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பி. 4000 திவ்ய பிரபந்தம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆழ்வார்கள். ஆழ்வார்கள் யாரை புகழ்ந்து பாடுவாங்கன்னா திருமாலை புகழ்ந்து பாடுவாங்க. அதை தொகுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நாதமுனி ஆன்சர். நெக்ஸ்ட் அஞ்சாவது கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் 5, சதகம் எத்தனை பாடல்கள் கொண்டது? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சதகம்னா நம்ம கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சதம்னா அது 100. அப்போ சதகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா 100 பாடல்களை கொண்டது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் 1000. 1000னா நம்மளுக்கு வந்து போர்ல 1000 வீரர்களை வென்றவர்கள் பாடுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா பரணி. பரணி தமிழகத்துல வந்த முதல் பரணி என்ன நூல் பார்த்தீங்கன்னா கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி யார் எழுதியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டார் எழுதியிருப்பார்.
நெக்ஸ்ட் 10 பாடல்களை கொண்டது எது? 10 பாடல். இப்போ சதகம்னா 100 பாடல் சொல்றோம் பார்த்தீங்களா, அது மாதிரி 10 பாடல்களை கொண்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா பதிகம். ஓகேங்களா? 10 பாடல்களை கொண்டது பார்த்தீங்கன்னா பதிகம். அதே மாதிரி 2 அடிகளில் பாடப்படுவது, 2 அடிகளில் பாடப்படுவது நம்மளுக்கு என்ன பேர் பார்த்தீங்கன்னா கன்னின்னு அர்த்தம். ஓகேங்களா? 2 அடிகளில் பாடப்படுவது கன்னி. இதெல்லாம் கொஸ்டினாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நூல் பாடியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கலித்தொகை. ஓகேங்களா? கலித்தொகை தான் வந்து ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல் அப்படின்ற பாடல் வரிகள் எதில் வரும் பார்த்தீங்கன்னா கலித்தொகையில் வரும். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 8 தொகை நூல்கள் 8 இருக்கு. அந்த 8 தொகை நூலில் 8ல் 5 வந்து அகப்பொருள் சார்ந்தது, 2 வந்து பார்த்தீங்கன்னா புறப்பொருள் சார்ந்தது, 1 வந்து பார்த்தீங்கன்னா அகமும் புறமும் சார்ந்தது. அப்போ இதில் என்னென்ன வரும் பார்த்தீங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை. நெக்ஸ்ட் பார்க்கலாம். அதே மாதிரி நற்றிணை பார்த்துட்டோம். பரிபாடல், பரிபாடல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அகமும் புறமும் சார்ந்தது. அகம் அண்டு புறம், அகம் புறம் சார்ந்தது பார்த்தீங்கன்னா பரிபாடல். நெக்ஸ்ட் புறநானூறு, புறநானூறு பதிற்று 10, பதிற்று 10, பதிற்று 10. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இது வந்து அகம் சார்ந்த நூல், அகம் சார்ந்த நூல், புறம் சார்ந்த நூல். இது வந்து அகமும் புறமும் சார்ந்த நூல். ஒரே ஒன்று பரிபாடல். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை. நம்மளுக்கு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அகநானூறு, அகநானூறு. இந்த 5 நூலும் நம்மளுக்கு என்ன பார்த்தீங்கன்னா 8 தொகை நூலில் அகம் சார்ந்த நூல். அப்போ இதில் பரிபாடல், அகமும் புறமும் சார்ந்த நூல். இதெல்லாம் வந்து 6th சொல்லிட்டு வரோம். நல்லா பார்த்துங்க. 8 தொகை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட்டு அந்த நற்றிணைக்கு சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல் நற்றிணை. அதுக்கப்புறம் நல்ல குறுந்தொகை. இது வந்து பார்த்தீங்கன்னா நல் நற்றிணை, இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குறுந்தொகை. நெக்ஸ்ட் கற்றறிந்தோர் ஏத்தும் களின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கற்றறிந்தோர் ஏத்தும் களி. ஓகேங்களா? இதெல்லாம் முக்கியமானது. இந்த பாடல்ல முக்கியமானது இப்போ பார்க்கும்போது 8th Kalithogai பற்றி தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ கலித்தொகை ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா கலித்தொகை. நெக்ஸ்ட் கலித்தொகை பற்றி ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. கலித்தொகை பற்றி பார்த்தீங்கன்னா கலித்தொகை பாவகை என்னன்னு சொல்லியிருக்காங்க. கலிப்பா. நம்ம நல்லா பார்த்துங்க, நம்மளுக்கு வந்து 8 தொகை நூல்கள், 10 பாட்டு நூல்கள் மொத்தம் சேர்ந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா 18 நூல்கள். இப்போ இது 18 நூல் என்னன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா 18 மேல் கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க. அப்போ 18 மேல் கணக்கு நூல். இதுல 8 தொகை 10 பாட்டுல மொத்தம் 16 நூல் பார்த்தீங்கன்னா ஆசிரியப்பாவால் ஆனது, ஆசிரியப்பாவால் ஆனது.
ரெண்டே ரெண்டு பாட்டு மட்டும் பா வகை மாறும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கலித்தொகை, கலிப்பா. ஓகேங்களா? கலித்தொகை, கலிப்பா. நெக்ஸ்ட் பரிபாடல். பரிபாடல் பரிபாடல் வந்து பார்த்தீங்கன்னா பரிபாட்டுன்னு பரிபாட்டு. ஓகேங்களா? இது ரெண்டு மட்டும்தான் பாவகை வாரம். மீதி இருக்கிற 8 தொகையில இருக்கிற 6 நூலும் 10 பாட்டில் வர 10 நூலும் எந்த பாவகை சேர்ந்தோம்னா ஆசிரியப்பா. இதெல்லாம் ஒன்று ஒன்றுத்துக்கு மனப்பாடம் பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலித்தொகையின் பிரிவுகள் மொத்தம் எத்தனை பிரிவுனா 5 பிரிவு. அது நான் 5 பிரிவுன்னு பார்த்தீங்கன்னா திணை வகையில பிரிச்சிருப்பாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அதுல நெய்தல் களியை பாடினவர். நெய்தல் களினா நெய்தல் திணையை பற்றி கலித்தொகையில் பாடியவர் தான் வந்து நெய்தல் களியை பாடியவர்னு கேட்குறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நல்லா தோணார், நல்ல தோணார். நெக்ஸ்ட் கலித்தொகையை தொகுத்தவர், கலித்தொகை தொகுத்தவரும் நல்ல தோணார். அப்போ இந்த மாதிரி 5 பிரிவாக இருக்கும் பார்த்தீங்கன்னா அதுல நெய்தல் களி பாடந்தோம், நெய்தல் திணையை பற்றி கலித்தொகையில் நெய்தல் திணையை பற்றி பாடந்தோம் நல்ல தோணார் தான். அதை தொகுத்ததும் யாருன்னு பார்த்தீங்கன்னா நல்ல தோணார் தான். அப்போ இது எல்லாமே கரெக்டு. அப்போ அனைத்தும் சரி ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் 9வது கொஸ்டின் போகலாம். 9வது கொஸ்டின் பாருங்க, தவறான ஒன்றை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஆற்றுதல் எனப்படுவது அளந்தவருக்கு உதவுதல். அளந்தவர்னா வறியவர், வறியவர்னா இல்லாதவர். அப்போ ஆன்சர் இது கரெக்ட். ஓகேங்களா? ஆற்றுதல் எனப்படுவது இது வந்து கலித்தொகையில இந்த பாடல் வரிகள் ஒரு 8 சொல்லியிருப்பாங்க. அதுல ஒண்ணு ஆற்றுதல் எனப்படுவது அளந்தவருக்கு உதவுதல். அளந்தவர்னா வறியவர், வறியவர்னா இல்லாதவர். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். பாடறிந்து ஒழுகுதல்னா சான்றோர் வழி நடத்தல். ஓகேங்களா? இதுவும் கரெக்ட். சான்றோர்கள் என்ன சொல்றாங்களோ அதை படி வாழ்றதை நம்மளுக்கு வந்து பண்புன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் அறிவு. அறிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறவங்க ஒரு செலெக்ஷன் மிஸ் ஆச்சுனாலும் அடுத்த செலெக்ஷன் படிச்சுன்னு இருப்போம். ஊரில் இருக்கிறவங்களாம் என்ன சொல்லுவாங்க, இன்னும் எவ்வளோ நல்லா படிச்சுன்னு இருப்பேன்னு கேட்பாங்க. அதெல்லாம் நம்ம காதில் வாங்கிக்கூடாது. ஏன்னா அவங்க அறிவு இல்லாதவங்க, நம்ம அவங்களுக்கு எக்ஸாம் பற்றி தெரியாது. அவங்க இதை பற்றி எல்லாம் சொல்கிறாங்கன்னா அப்போ அவங்க சொல்கிற சொல்ல வந்து நம்ம கண்டுக்கூடாது. அப்போ தான் வந்து அறிவுன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிவில்லாதவர் கூறும் சொல் பொறுத்தல். அப்போ இதுவும் கரெக்டு. நிறை எனப்படுவது மறை காத்தல், மறை பொருள் காத்தல்னு சொல்லுவாங்க. மறை பொருள் காத்தல்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயலை செய்யணும்னா அந்த செயலை முடிக்கிற வரைக்கும் அதை பற்றி மற்றவங்களுக்கு யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே எதில் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா கலித்தொகையில் வருது, கலித்தொகையில் வருது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் 10வது கொஸ்டின், தகடூர் யாத்திரை என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. அப்போ தகடூர் யாத்திரை அப்படின்ற நூலின் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா தெரியாது. அப்போ ஆசிரியர் பெயர் தெரியாது. அதே மாதிரி போன கிளாஸ்ல பார்த்தோம் நீலகேசி என்ற நூலின் ஆசிரியர் என்னது, அதுவும் தெரியாது. ஓகேங்களா? தோலாமொழி தேவர், இது நீலகேசி, சூளாமணி, இந்த 5 காப்பிங்கள சூளாமணி யார் எழுதுனது? சூளாமணி, சூளாமணி மட்டும் தோலாமொழி தேவர் எழுதிப்பார். மீதி பேருக்கெல்லாம் அவ்வளோ நம்மளுக்கு பேர் தெரியாது. நெக்ஸ்ட் குடப்புலவையினார், இதெல்லாம் புறநானூர்ல வருவார். நாத குத்தனார், நாத குத்தனார் என்ன எழுதிப்பார் பார்த்தீங்கன்னா குண்டலகேசி.
அப்போ குண்டலகேசின்றது ஐம்பெரு காப்பியங்கள்ல ஒன்று. அப்போ ஐம்பெரு காப்பியங்கள் என்ன வரும்? 5 பெரும் காப்பியங்கள், 5 சிறும் காப்பியங்கள். ஐம்பெரும் காப்பியங்கள். ஓகேங்களா? ஐம்பெரும் காப்பியங்கள், சிறும் காப்பியங்கள். அப்போ ஐம்பெரும் காப்பியங்கள்ல சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி இதெல்லாம் வரும். ஓகேங்களா? ஐஞ்சிறு காப்பியங்கள் நீலகேசி, சூளாமணி இதெல்லாம் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படும் நூல் எது? ஆல்ரெடி 6th 7thலாம் சொல்லியிருக்கேன். ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படும் நூல்கள் எது? ரெண்டு நூல் எதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் தகடூர் என அழைக்கப்படும் ஊர் எதுன்னு கேட்குறாங்க. தகடூர் நம்மளுக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி. தகடூர் பார்த்தீங்கன்னா தர்மபுரி தான் வந்து தகடூர்னு சொல்றாங்க. அப்போ தகடூர் யாத்திரை அந்த நூலுக்கு வந்து ஆசிரியர் பெயர் தெரியாது. நெக்ஸ்ட் 12வது கொஸ்டின், பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்ற நூலின் பதிப்பாசிரியர் யாருன்னு கேட்குறோம். இப்போ பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள், பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் இந்த நூலோட பதிப்பாசிரியர் பழந்தமிழர் மரபு வழிபாட்டு மரபுகள். இப்போ பழந்தமிழர்கள் கரெக்டாக அவங்களோட மரபை ஃபாலோ பண்ணி வாழ்ந்தாங்கன்னா எப்படி இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா கௌரவமாக இருக்கலாம்னு நான் வச்சுங்க. அப்போ கௌரன், ஆ கௌரன் ஆன்சர். அப்போ பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் அப்படின்ற நூல் பதிப்பாசிரியர் பார்த்தீங்கன்னா ஆ கௌரன். நெக்ஸ்ட் 13வது கொஸ்டின், எதுகொள் இது மாயைக்கொள் என்று கூறும் நூல். இப்போ எதுகொள் இது மாயைக்கோள் அப்படின்ற பாடல் வரிகள் எந்த நூலில் வரும் பார்த்தீங்கன்னா கலிங்கத்து பரணியில வரும். இப்போ கலிங்கத்து பரணி யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டார் எழுதியிருப்பார். கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டார் எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஜெயங்கொண்டார். இவர் யாரோட அரசவையில் இருந்திருப்பார் பார்த்தீங்கன்னா முதலாம் குலோத்துங்க சோழனோட அரசவையில் இருந்திருப்பாரு. ஓகேங்களா? அப்போ இவர் எழுதின கலிங்கத்து பரணி தான் தமிழில் வந்த முதல் பரணி நூல்னு சொல்லுவாங்க. அப்போ பரணி என்னன்னு பார்த்தீங்கன்னா 1000, இப்போ சண்டையில் 1000 யானைகளை வென்றவர்கள் இல்லை 1000 போர் வீரர்களை வென்றவர்கள் பாடுவது தான் பரணி. அப்போ தமிழ் வந்த முதல் பரணி கலிங்கத்து பரணி, அது எழுதுனது ஜெயங்கொண்டார். இவர் வந்து தென் தமிழ் தெய்வ பரணி அப்படின்னு சொல்லிட்டு இவர் எழுதுன கலிங்கத்து பரணியை தென் தமிழ் தெய்வ பரணின்னு சொல்லிட்டு புகழ்ந்தவர் ஒட்டக்கூத்தர். நெக்ஸ்ட் பலப்பட்டறை சொக்கநாத புலவர். பலப்பட்டறை சொக்கநாத புலவர் என்ன பற்றி பாடிப்பார் பார்த்தீங்கன்னா பரணிக்கோர் ஜெயம் கொண்டார். பலப்பட்டறை சொக்கநாத புலவர் பரணிக்கோர் ஜெயம் கொண்டார்னு சொல்லிட்டு ஜெயம் கொண்டாரை புகழ்ந்து பாடியிருப்பார். நெக்ஸ்ட் 14வது கொஸ்டின், முதற் குலோத்துங்க சோழனின் அவைக்கள புலவர் யாருன்னு கேட்குறாங்க. இப்போதான் சொன்னேன், முதல் குலோத்துங்க சோழனின் அவைக்கள புலவர் ஜெயங்கொண்டார். நெக்ஸ்ட் ஒட்டக்கூத்தர். ஒட்டக்கூத்தரும் கம்பரும். ஓகேங்களா? ஒட்டக்கூத்தரும் கம்பரும் எங்க வரும்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் குலோத்துங்க சோழன் அவைக்கள புலவர். இரண்டாம் குலோத்துங்க சோழனோட அவைக்கள புலவர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சேக்கியாரும் பார்த்தீங்கன்னா இரண்டாம் குலோத்துங்க சோழன் தான் வருவாங்க. ஆனா சேக்கியார் பார்த்தீங்கன்னா முதல் அமைச்சர். முதல் அமைச்சர்.
இப்போ பார்த்துங்க, சேக்கியார்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல் அமைச்சர். அப்போது முதல் குலோத்துங்க சோழனா ஜெயங்கொண்டார், இரண்டாம் குலோத்துங்க சோழன் தான் 3 பேர் வருவாங்க. ஒட்டக்கூத்தர், கம்பர், ஜெயங்கொண்ட, சேக்கியார் வருவாங்க. அப்போ ஒட்டக்கூத்தர் கம்பரும் பார்த்தீங்கன்னா இரண்டாம் குலோத்துங்க சோழனோட அவையில் அவைக்கள புலவர்களாக இருப்பாங்க. சேக்கியார் வந்து இரண்டாம் குலோத்துங்க சோழன் அவையில் முதலமைச்சராக இருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா எந்த நூற்றாண்டுல வருவாங்க பார்த்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டு. 12ஆம் நூற்றாண்டு. இதுதான் வந்து நம்மளுக்கு என்ன ஷார்ட்கட் சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா ஜாப்ஸ் ஓகே. இப்போ ஜேனா ஜெயங்கொண்டார், ஓனா ஒட்டக்கூத்தர், பீனா புகழேந்தி புலவர், எஸ்னா சேக்கியார், இன்னொன்று ஓனா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூத்தர் சொல்கிறோம், இன்னொன்று ஔவையார், கேனா கம்பர். ஓகேங்களா? இவங்கெல்லாம் எல்லாருமே எந்த நூற்றாண்டு பார்த்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட் 15வது கொஸ்டின், தென் தமிழ் தெய்வ பரணி என்று கலிங்கத்து பரணியை புகழ்ந்தவர் யார்? இப்போதான் சொன்ன தென் தமிழ் தெய்வ பரணி அப்படின்னு சொல்லிட்டு கலிங்கத்து பரணியை புகழ்ந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூத்தர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சேக்கியார். சேக்கியார் வந்து இரண்டாம் குலோத்துங்க சோழனோட அவைக்கள புலவர் கிடையாது, நம்மளுக்கு வந்து யார்? முதலமைச்சர். அப்போ சேக்கியார் வந்து முதலமைச்சர். நெக்ஸ்ட் புகழேந்தி புலவர், இவங்கெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க. நெக்ஸ்ட் போர் முனையில் 1000 யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரரை புகழ்ந்து பாடுவது இப்போ சொன்னா பரணி. அப்போ பரணி, பிள்ளை தமிழ், கலம்பகம், பல்லு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியங்கள். அப்போ சிற்றிலக்கியங்கள் மொத்தம் எத்தனை வகை இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சிற்றிலக்கியங்கள் வந்து மொத்தம் எத்தனை வகை இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் தவறான இணையை காண். விடுதலை திருநாள் அப்படின்ற பாடல் யாருடையது பார்த்தீங்கன்னா மீ ரா. மீ ரா அப்படின்றது யாருடைய பெயர் பார்த்தீங்கன்னா மீ ராஜேந்திரனோட இயற்பெயர். நெக்ஸ்ட் அன்னம் விடு தூது என்று இதழை நடத்தியவர் பார்த்தீங்கன்னா மீ ராஜேந்திரன், இதுவும் கரெக்டு. நெக்ஸ்ட் மீரா எழுதிய நூல் வந்து கோடை வயல் கிடையாது, இது தப்பு. இப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தவறான இணை. தீசோ வேணுகோபால் தான் கோடை வயல், மீட்சி விண்ணப்பம் அப்படின்ற நூலெல்லாம் எழுதுனது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மீரா எழுதிய நூல்கள் அல்லாத ஒன்று எதுன்னு கேட்குறாங்க. அப்போ மீரா எழுதிய நூல்கள் அல்லாத ஒன்று குக்கு, வா இந்த பக்கம், கோடையும் வசந்தமும், மூன்று மாறும், இப்படியெல்லாம் யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா மீ ராஜேந்திரன் எழுதிப்பார். பால் வீதி மீரா எழுதல. பால் வீதி ஆன்சர், இதுக்கான ஆன்சர் வந்து யார் மீரா எழுதாத நூல் பால் வீதி. பால் வீதி எழுதுந்து பால் வீதி, நேயர் விருப்பம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்று விரல், ஆலாபனை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் எழுதிப்பாருன்னு பார்த்தீங்கன்னா அப்துல் ரஹ்மான். அப்துல் ரஹ்மான். ஓகேங்களா? அப்துல் ரஹ்மான். அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா மீரா எழுதிய நூல்கள் அல்லாத ஒன்றுன்னு கேட்குறாங்க, எது எழுதலன்னு கேட்குறாங்க. அப்போ பால் வீதி. இப்போ பால் வீதி யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா அப்துல் ரஹ்மான் எழுதியிருப்பார்.
பால்வீதி எழுதின அப்துல் ரஹ்மான் வந்து எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா ஆலாபனை அப்படின்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பாரு. நெக்ஸ்ட் 19, ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும், அப்படியே ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்ற பாட்டு பாடுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமூலர். அவரோட நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமந்திரம். இது திருமந்திரம் 12 திருமுறையில எத்தனாவது திருமுறை பார்த்தீங்கன்னா 10ஆம் திருமுறை. ஓகேங்களா? 10ஆம் திருமுறை தான் நம்மளுக்கு வந்து திருமூலர் எழுதின திருமந்திரம், 10ஆம் திருமுறை. ஓகேங்களா? 10ஆம் திருமுறை, 12 திருமுறையில 10ஆம் திருமுறை தான் வந்து திருமூலர் எழுதுனது திருமந்திரம். நெக்ஸ்ட் தேவாரம். தேவாரம்னா முதல் 7 திருமுறைகள், முதல் 7 திருமுறைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா தேவாரம். திருவாசகம் யார் எழுதியிருப்பார்? மாணிக்க வாசகர். இது எத்தனாவது திருமுறைனா 8ஆம் திருமுறை. நெக்ஸ்ட் மூதுரை எழுதுந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஔவையார். ஓகேங்களா? மூதுரை எழுதுந்து ஔவையார். மூதுரை, கொன்றை வேந்தன், நல்வழி இதெல்லாம் எழுதுந்து ஔவையார். நெக்ஸ்ட் 20வது கொஸ்டின், திருமந்திரம் என்ற நூலின் ஆசிரியர் இப்போதான் சொன்னோம் திருமூலர். திருமந்திரம் எழுந்து திருமூலர். அருணகிரிநாதர் எழுதுந்து, அருணகிரிநாதர் எழுந்து போன கிளாஸ்ல சொன்னோம், கமெண்ட் பண்ணுங்க என்ன நூல் எழுதியிருப்பாரு. நெக்ஸ்ட் திருநாவுக்கரசோட சிறப்பு பெயர் என்ன? ஓகேங்களா? திருநாவுக்கரசோட இன்னொரு சிறப்பு பெயர், முக்கியமான பெயர் போன கிளாஸ் சொன்னோம், அதையும் கமெண்ட் பண்ணுங்க. சுந்தரர் திருக்கேதாரம் என்ற நூலை எழுதுந்து சுந்தரர். திருக்கேதாரம் என்ற நூலை எழுதுந்து சுந்தரர். சுந்தரர் எத்தனாம் திருமுறையை எழுதியிருப்பாரு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அப்போ 3 கொஸ்டின் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ திருமந்திரம் என்ற நூலின் ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா திருமூலர், 10ஆம் திருமுறை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் தமிழ் 3000 என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்குறாங்க. தமிழ் 3000, தமிழ் 3000 என்று அழைக்கப்படும் நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து திருமூலர் எழுதுனா திருமந்திரம் தான் பார்த்தீங்கன்னா தமிழ் 3000. அது ஏன்பா தமிழ் 3000 சொல்றாங்க பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, மொத்தம் 3000 பாட்டு இருக்கும் திருமந்திரத்தில், அதனால இதுக்கு பேர் வந்து தமிழ் 3000. அப்போ தேவாரம் பார்த்தீங்கன்னா முதல் 7 திருமுறைகள் தான் தேவாரம் சொல்லுவோம். நெக்ஸ்ட் திருவாசகம் 8ஆம் திருமுறை. பெரிய புராணம் யார் எது வந்து கமெண்ட் பண்ணுங்க, இது வந்து 12ஆம் திருமுறை. ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் வந்து போன கிளாஸ்ல சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட் 22வது கொஸ்டின், 3000 பாடல்களை கொண்ட ஒரு நூல் எது? இப்போதான் பார்த்தோம், 3000 பாடல்கள் கொண்டதுனால தான் தமிழ் 3000 எதை சொல்றாங்கன்னா திருமூலர் எதுனா திருமந்திரத்தை சொல்றாங்க. அப்போ திருவாசகம் யார் எழுந்து? மாணிக்க வாசகர். தேவாரம்ன்றது எத்தனை திருமுறைகள் கொண்டது? தேவாரம்னா எத்தனை திருமுறைகள், மொத்தம் எத்தனை திருமுறைகள்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ராவண காவியம் புலவர் குழந்தை எழுதியிருப்பாரு. அப்போ நெக்ஸ்ட் 3000 பாடல்கள் கொண்ட நூல் எதுன்னு கேட்டால் நம்மளுக்கு ஆன்சர், இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் திருமந்திரம்.
நெக்ஸ்ட் 23வது கொஸ்டின் பாருங்க. 63 நாயன்மார்கள் ஒருத்தரும் 18 சித்தர்கள் ஒருத்தரும் இருந்தது யாருன்னு கேட்குறாங்க. இப்போ 63 நாயன்மார்ல ஒருத்தரும் 18 சித்தர்கள். இப்போ 63 நாயன்மார்கள் மட்டும் கேட்டாதான் சுந்தரர், திருநாவுக்கரசர், கண்ணப்பர், திருமுறை எல்லாம் வருவாங்க. ஆனால் 63 நாயன்மார்லையும் ஒருத்தரா இருக்கும், 18 சித்தர்கள்லையும் ஒருத்தரா இருக்கும். அப்போ 18 சித்தர்கள் இருந்திருக்காங்க, 63 நாயன்மார்கள் இருந்திருக்காங்க. இதுவும் கொஸ்டினாக வரும். மொத்த சித்தர்கள் எண்ணிக்கை 18, நாயன்மார்கள் எண்ணிக்கை 63. இவங்கெல்லாம் எதை சார்ந்தவங்க பார்த்தீங்கன்னா சைவ சமயம், சிவனை கும்பிட்றவங்க. அப்போ 18 சித்தர்கள் ஒருத்தரா இருந்தது திருமூலர். அவர் எழுதுனது திருமந்திரம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சுந்தரர் எழுதுனது எத்தனாம் திருமுறை? 7ஆம் திருமுறை. ஓகேங்களா? திரு சுந்தரர் எழுதுனது 7ஆம் திருமுறை. திருநாவுக்கரசர் எழுதுனது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 4, 5, 6ஆம் திருமுறை. திரு ஞான சம்பந்தர் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா 1, 2, 3ஆம் திருமுறை. அப்போ இந்த மொத்தம் முதல் 7 திருமுறை சேர்த்தது தான் நம்மளுக்கு என்ன சொல்றோம்? தேவாரம் சொல்றோம். நெக்ஸ்ட் 24வது கொஸ்டின், குணங்குடி மஸ்தான் சாஹிப்போட இயற்பெயர் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ குணங்குடி மஸ்தான் சாஹிப், குணங்குடி மஸ்தான் சாஹிப்போட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுல்தான் அப்துல் காதர். சுல்தான் அப்துல் காதர். இப்போதான் சொல்லிட்டு வந்தோம், அப்துல் ரஹ்மான் எந்த நூலுக்காக, அப்துல் ரஹ்மான் எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் மெய்ஞான ஒலி என்ற பாடலின் ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. மெய்ஞான ஒலி என்ற பாடலின் ஆசிரியர் குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு தான் வந்து ஆன்சர். நெக்ஸ்ட் தாயுமானவர், ஆல்ரெடி நிறைய பார்த்துட்டோம். தாயுமானவர் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்? 18ஆம் நூற்றாண்டு. 18ஆம் நூற்றாண்டு. தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா தாயுமானவர் பாடல்கள் தான் தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் 26வது கொஸ்டின், குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு நூல்கள் அல்லாத ஒன்று. அப்போ குணங்குடி மஸ்தான் சாஹிப் எழுதின நூல்கள் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா கன்னி கன்னி கன்னினே முடியும். ஆனால் இதுல எல்லாமே கன்னின்னு முடியுது. அதில் எது இல்லைன்னு பார்த்தீங்கன்னா பராபர கம்மி கன்னி கிடையாது. இப்போ பராபர கன்னி யார் எதுன்னு பார்த்தீங்கன்னா தாயுமானவர் எழுதினார். ஓகேங்களா? தாயுமானவர் வந்து பராபர கண்ணி எழுதினார். அப்போ எக்கால கன்னி, நந்தீஸ்வர கன்னி, மனோன்மணி கன்னி எல்லாம் யார் எதுன்னு பார்த்தீங்கன்னா குணங்குடி மஸ்தான் சாஹிப். நெக்ஸ்ட் 27வது கொஸ்டின், சேசு ராசா என்ற இயற்பெயர் கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இறையரசன். சேசு ராசா என்ற இயற்பெயர் கொண்டது இறையரசன். முடியரசனோட இயற்பெயர் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சொல்லிட்டேன், திராவிட நாட்டின் மானம்பாடி சிறப்பு பெயர். அப்போ அவரோட இயற்பெயர் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் 28, ஆண்டாள் எழுதிய திருப்பாவை தழுவி எழுதப்பட்ட நூல் எதுன்னு கேட்குறாங்க. அப்போ இதுலேயே ஒரு கொஸ்டின் நம்மளுக்கு ஆன்சர் வந்துச்சு. ஆண்டாள்னா எழுதியிருக்காங்க, திருப்பாவை எழுதியிருக்காங்க. அதை பார்த்து என்ன எழுதுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கன்னிப்பாவை எழுதுந்து. கன்னிப்பாவை யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா இறையரசன். அப்போ இறையரசனோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேசுராசா. அப்போ ஆண்டாள் எழுதிய திருப்பாவை தழுவி எழுதப்பட்ட நூல் வந்து கன்னிப்பாவை, அது எழுதுந்து இறையரசன், அவருடைய இயற்பெயர் சேசுராசா. அதுக்கப்புறம் திருப்பாவை பார்த்தோம் ஆண்டாள். அதே மாதிரி திருவெம்பாவை யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர். ஓகேங்களா? திருவெம்பாவை யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர். நெக்ஸ்ட் 29வது கொஸ்டின், சரியான இணையை கண்டுபிடி அப்படின்னு கேட்குறாங்க. திருமாலை பெண்கள் வழிபடல், அதாவது காலையில் எழுந்த உடனே திருமாலை கும்பிட்றவங்க பெண்கள் போவாங்க. அப்படி போகும்போது அவங்க பாடுற பாட்டு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன பாட்டுனா திருப்பாவை. இது வந்து கரெக்ட். நெக்ஸ்ட் சிவனை பெண்கள் வழிபடல், சிவனை அதே மாதிரி சைவ சமயத்தில் இருக்கிற பெண்கள் வந்து காலையில எழுந்து பெண்கள் சிவனை கும்பிட்றதுக்கு போகும்போது அவங்க என்ன பாட்டு பாடுவாங்க பார்த்தீங்கன்னா திருவெம்பாவை. ஓகேங்களா? அப்போ திருப்பாவை ஆண்டாள் பாடுறது, திருவெம்பாவை மாணிக்க வாசகர் பாடுறது, இது கரெக்ட். திருப்பாவை யாரு பாடுறதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போதான் சொன்னா ஆண்டாள் பாடியிருப்பாங்க. ஓகேங்களா? ஆண்டாள். 12 ஆழ்வார்கள் இருப்பாங்க வைணவ சமயத்துல. வைணவ சமயத்துல மொத்தம் 12 ஆழ்வார்கள் இருப்பாங்க. அந்த 12 ஆழ்வார்கள ஒரே ஒரு பெண் ஆழ்வார் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருப்பாவை பாடுங்கன்னா ஆண்டாள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அப்போ கொஸ்டின்ல கேட்குறாங்க சரியான இணைகளை காண்கன்னு கேட்குறாங்க. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூணாவது தப்பாகி போச்சு. நெக்ஸ்ட் திருவெம்பாவை பாடுறது மாணிக்கவாசகர், இது கரெக்ட். ஓகேங்களா? அப்போ இது கரெக்ட். அப்போ எதுக்கு பார்த்தீங்கன்னா 3 மட்டும் தப்பு. அப்போ 1 2 4 ஆன்சர் கரெக்ட். அப்போ ஆன்சர் சி. அப்போ 29வது கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆப்ஷன் சியில் இருக்கு. இப்போ கடைசி கொஸ்டின் பார்க்கலாம். இந்த வீடியோட கடைசி கொஸ்டின், மு மேத்தாவின் நூல்களில் இல்லாத ஒன்று எதுன்னு கேட்குறாங்க. மு மேத்தாவின் நூல்கள் இல்லாத ஒன்று. மு மேத்தா போன கிளாஸ்ல தான் சொன்னேன். மு மேத்தா எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. ஓகேங்களா? அப்போ இது இல்லாம கண்ணீர் பூக்கள், சோழ நிலா, மகுட நிலா, ஊர்வலம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யார் எழுதியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா மு மேத்தா எழுதியிருப்பாங்க. மண் வாசல் மட்டும் மு மேத்தா எழுதலை. ஓகேங்களா? மண் வாசல், பெய்து பழகிய மேகம், வெள்ளை ரோஜா இதெல்லாம் யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா தேனரசன். ஓகேங்களா? ஓகேங்களா? இதோட பார்த்தீங்கன்னா இந்த 8th செய்யுள் வந்து வீடியோ முடியுது. அப்போ இந்த செய்யுள் வீடியோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யாருக்காக போகிறோம்னா பிசிஎஸ்ஐ. ஓகேங்களா? பிசிஎஸ்ஐ அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு எலிஜிபிள் டெஸ்ட்டுக்காக போகிறோம். இந்த ஸ்டாண்டர்டில் இவ்வளோ அளவு படித்தா நம்ம 100க்கு 40 இல்லை 80 மார்க் வரைக்குமே எடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ ரொம்ப டீப்பாக படிக்கணும்னு அவசியம் இல்லை. இது வரைக்கும் படித்தா நம்மளுக்கு ஓரளவுக்கு அந்த எஸ்ஐ எலிஜிபிள் டெஸ்ட்டில் பாஸ் ஆகிறதுக்கு போதுமானது. ஏன்னா ஒரு சிலர் நினைக்கலாம் இது வந்து மேலோட்டமாக நடத்துகிறாங்கன்னா அப்படின்னா இல்லை, இது வந்து பிசிஎஸ்ஐக்கு எலிஜிபிள் டெஸ்ட்டுக்காக நடத்துறது. ஓகேங்களா?
இதே வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கலாம், ரொம்ப டெப்த்தாக படிக்கலாம். ஓகேங்களா? ஓ நெக்ஸ்ட்டு அப்படியே இதை கண்டினியூ பண்ணிங்கன்னா நம்மளுக்கு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாஸ் ஆகிறதுக்கு ரொம்ப அதிக வாய்ப்புகள் இருக்குது. இதை வீடியோ கண்டினியூஸாக பார்த்துட்டே இருங்க. Okay, thank you.